மீனவனை பட்டினவன் சொல்லும் பொழுது மற்றவன் யார் ஆகிறான்? கிராமத்தான் ஆகிறான். அப்ப நாகரிகம் அடைந்த ஒரு சமூகமாக மீனவர் சமூகம் இருந்தது அப்படின்றத அந்த இதுல வ- வெளிப்படக்கூடிய உண்மை. அப்ப அப்படி ஒரு பெருமை இருக்கக்கூடிய ஒரு சாதி பெயராக அது குறிப்பிடப்பட்டிருக்கும் பொழுது நீ சம்பந்தமே இல்லாம இது பரதவருக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்போ பரம் என்றால் கடல், அஹ் பர ப- கடல் தொழில் பண்ணவன் பரதவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த இதுக்குள்ள வரீங்க. இது ஒவ்வொரு சமூகத்து இப்ப திமிலர்னா என்னது? அதுக்கும் அதே மாதிரியான ஒரு வரலாறு இருக்குல்ல, கடல் சார்ந்த வரலாறு இருக்குல்ல. திமில் போன்ற க- படகை ஓட்டியன்ற இது வருது இல்ல. முக்குவர் என்னது? முத்து கொடுத்தவர்கள்ன்ற ஒரு வரலாறு வருது இல்ல. ஒவ்வொரு ச- சமூகத்துக்குள்ளாடியும் ஒரு அந்த சாதி பெயர்களை முத்தரையர், முத்து குளித்து மு- அல்லது முத்து வைத்திருந்த அரையர், அரச அரசர் பட்டம் கொண்ட முக்குவர்களுக்கும் அதே தான். முத்து குளித்தவர்கள் அ- அவர்களுக்கும் பட்டமாக இருந்தது அரையர் பட்டம் தான், அரசர் பட்டம் தான் இருந்துச்சு. அப்ப எல்லாரும் ராஜா பரம்பரை, ஆண்ட பரம்பரைன்னு எல்லாம் எல்லாருமே வருவான்ல.